இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது யார்கிட்ட வேணும்னாலும் ரொம்ப ஈஸியா ஜாலியா பேசுறது எப்படின்னு தான். சில சிம்பிள் டெக்னிக்ஸ் இருக்கு, ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸ். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். ஓகே, முதல்ல நமக்கு ஏன் மத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு சில சமயம் கஷ்டமா இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு நாலே நாலு சிம்பிளான டெக்னிக்ஸ். ஒரு சின்ன ஸ்மைல், கண்ணை பார்த்து பேசுறது, ஆம் இல்லைன்னு மட்டும் சொல்லாம கொஞ்சம் விரிவா பேசுறது, அப்புறம் அவங்க சொல்றதையே திரும்ப சொல்றது, கடைசியா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்ன ரீகேப். சரி, முதல்ல ஏன் நமக்கு இந்த பிரச்சனை வருது? ஏன் சில சமயம் மத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கவே இவ்ளோ தயக்கமா இருக்கு? அதோட ஆணிவேர் என்னன்னு பார்ப்போம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு பார்ட்டியில இருக்கீங்க, இல்ல ஒரு மீட்டிங்ல, திடீர்னு பேச்சே இல்லாம ஒரு சைலன்ஸ் வந்துரும். அப்பப்பா எவ்வளோ ஒரு மாதிரி இருக்கும்ல. அடுத்து என்ன பேசுறதுனே தெரியாது. இது நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. ஆனா இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இது உங்க தப்பு கிடையாது. நம்ம ஸ்கூலு காலேஜ்ல எல்லாம் எவ்வளோ விஷயத்த கத்துக் கொடுக்குறாங்க. ஆனா வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ல மட்டும் யாருமே சரியா சொல்லித் தரதில்ல. அதனாலதான் நாம இப்படி தடுமாறி நிக்கிறோம். சரி, பிரச்சனையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ சொல்யூஷன்ஸ் பார்க்கலாம். மொத டெக்னிக் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ஆனா நீங்க நினைக்கிறத விட ரொம்ப பவர்ஃபுல். அத வேற ஒண்ணும் இல்ல, உங்க புன்னகை தான். இதுக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு ஸ்டாக் புரோக்கர் இருந்தாரு. அவருக்கும் அவர் மனைவிக்கும் பேச்சுவார்த்தையே இல்ல. ஒரு நாள் சும்மா ஒரு முயற்சி பண்ணி பாப்போமேன்னு காலையில எழுந்ததும் அவங்க மனைவிய பார்த்து மனசுல இருந்து ஒரு புன்னகையோட குட் மார்னிங் சொன்னாராம். அவ்வளவுதான். அந்த ஒரு சின்ன விஷயம் அவங்க மனைவியை அவ்வளோ ஆச்சரியப்படுத்திருச்சு. அவங்க உறவே அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா மாறிடுச்சாம். ஏன்னா நீங்க சிரிக்கும்போது அது உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. உங்க கான்ஃபிடன்ஸ் அதிகமாகுது, டென்ஷன் குறையுது. அது மட்டும் இல்லாம உங்களை பார்க்கறவங்களுக்கும் ஒரு நல்ல ஃபீல் வரும். ஓ, இவர்கிட்ட பேசலாம், பயப்பட தேவையில்லைன்னு அவங்க மனசுல ஒரு நம்பிக்கை வரும். ஒரு உரையாடல் ஆரம்பிக்கிறதுக்கு இதை விட ஒரு சூப்பரான வழி இருக்கா என்ன? சரி, இதை எப்படி சரியா செய்யறது? இதுக்கு பேரு டூ செகண்ட் ஸ்மைல். ஒருத்தரை பார்த்த உடனே பளிச்சுன்னு சிரிக்காதீங்க. முதல்ல அவங்கள பாருங்க, ஒரு ரெண்டே செகண்ட் சின்னதா ஒரு பாஸ். அதுக்கப்புறம் உங்க முகத்துல மெதுவா ஒரு உண்மையான அன்பான புன்னகை வரட்டும். இந்த சின்ன கேப் எதுக்குன்னா, உங்க புன்னகை ஒரு கடமைக்கு இல்ல, அது அவங்களுக்காகத்தான் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஃபீலை கொடுக்கும். அடுத்த டெக்னிக், இதுவும் பேசாமலேயே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஒருத்தரோட கனெக்ட் பண்றதுக்கு இது ரொம்ப உதவும். அதுதான் அர்த்தமுள்ள கண் தொடர்பு, அதாவது மீனிங்ஃபுல் ஐ கான்டாக்ட். யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீங்க வேற எங்கேயோ பார்த்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அது நீங்க வாயால சொல்றதை விட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜை கொடுக்கும். அதாவது நீங்க சொல்றதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ற மாதிரி. இது ஒரு பேச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சு வச்சிடும். சில சமயம் பெரிய உறவு சிக்கல்களுக்கு கூட இது காரணமாயிடும். அப்போ என்ன செய்யணும்? சிம்பிள். முறைச்சு பார்க்காம அவங்க கண்ணை பார்த்து ஒரு இதமான பார்வை பாருங்க. இதனால நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் நீங்க சொல்றத கவனிக்கிறேன், உங்களுக்கு மதிப்பு கொடுக்கறேன்னு அர்த்தம். இப்போ இந்த கண் தொடர்பையும் நம்ம முதல் டெக்னிக்கான புன்னகையையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. அது ஒரு செம்ம பவர்ஃபுல்லான காம்போ.
ஓகே, இப்போ வாயை திறந்து பேசுறதுக்கான மொத டெக்னிக்கு வருவோம். எப்படி ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே டக்குன்னு நின்னு போகாம பாத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்க ரெண்டு உதாரணம் இருக்கு பாருங்க. லெஃப்ட் சைடுல நீங்க எந்த ஊருன்னு கேட்டதுக்கு சென்னைன்னு ஒரே வார்த்தையில பதில் வருது. அதோட பேச்சு முடிஞ்சது, ஒரு டெட் எண்ட். ஆனா ரைட் சைடுல பாருங்க, அதே கேள்விக்கு நான் சென்னையில இருந்து வர்றேன், அங்க ஒரு என்ஜினியரா வேலை பார்க்கறேன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தகவல் சொல்றாங்க. பாத்தீங்களா? அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு அவங்களே வழி திறந்து விடுறாங்க. கான்வர்சேஷன் எவ்வளவு அழகா போகுதுன்னு பாருங்க. சோ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான ரூல் என்னன்னா, யாரு என்ன கேட்டாலும் ஆமா இல்லன்னு ஒரே வார்த்தையில பதில முடிக்காதீங்க. கூடவே ஒன்னு ரெண்டு வாக்கியத்தை சேர்த்து சொல்லுங்க. இது அடுத்தவங்களுக்கு பேச்சை தொடர்ந்து கொண்டு போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சரி, இப்ப நம்ம கடைசி டெக்னிக் வந்தாச்சு. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாதிரி தெரியலாம், ஆனா நிஜத்துல ரொம்ப சிம்பிள். ஒரு பேச்ச எந்த சிரமமும் இல்லாம ஸ்மூதா கொண்டு போறதுக்கு இது ஒரு சூப்பர் டெக்னிக். இந்த டெக்னிக்கோட பேரு பேரோட்டிங். சிம்பிளா சொல்லணும்னா கிளி மாதிரி பேசுறது. அதாவது உங்க கூட பேசிட்டு இருக்கிறவங்க சொன்ன கடைசி ஒன்னு ரெண்டு வார்த்தைய அப்படியே ஒரு கேள்வி மாதிரி திருப்பி கேட்கணும், அவ்வளவுதான். உதாரணத்துக்கு உங்க ஃப்ரெண்ட் உங்ககிட்ட நேத்து ஒரு படம் பார்த்தேன், செம்ம படம் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க அடுத்து என்ன பேசுறதுன்னு மண்டையை உடைச்சிக்காம சிம்பிளா செம்ம படமா அப்படின்னு கேளுங்க. அவ்வளவுதாங்க விஷயம். இது ஏன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, முதல்ல நீங்க அவங்க சொல்றத கவனமா கேக்குறீங்கன்னு அவங்களுக்கு புரியும். ரெண்டாவது, அவங்க சொன்ன விஷயத்த பத்தி இன்னும் அதிகமா பேசுறதுக்கு இது அவங்கள தூண்டும். நீங்க செம்ம படமான்னு கேட்டதும் அவங்களே ஆமாம்பா, அதுல அந்த ஃபைட் சீன்லாம் சூப்பரா இருந்துச்சுன்னு பேச்ச தொடருவாங்க. பாத்தீங்களா, நீங்க எந்த முயற்சியும் எடுக்காமலே கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும்.
சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா ரிவைஸ் பண்ணிடலாமா? உங்க கான்வர்சேஷன் ஸ்கில்ஸை மாத்த போற டூல்ஸ் இதோ.
நாலு முக்கியமான விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு, அந்த ரெண்டு செகண்ட் கேப் விட்டு சிரிக்கிற உண்மையான புன்னகை. ரெண்டு, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கற மாதிரி கண்ணை பார்த்து பேசுறது. மூணு, எப்பவுமே ஒரே வார்த்தையில பதில் சொல்லாம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சொல்றது. நாலு, அவங்க சொன்ன கடைசி வார்த்தைகளையே திருப்பி பேரட் பண்றது. பார்க்கறதுக்கு இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயங்களா தெரியலாம். ஆனா இதை நீங்க தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணும்போதே உங்க பர்சனல் லைஃப்லயும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லயும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை நீங்களே பாப்பீங்க. ஒரு சூப்பரான பேச்சாளரா மாறுறதுக்கு இதுதான் உங்க முதல் படி. சரி, இத்தோட விட்டுடாதீங்க. இன்னைக்கு நம்ம பார்த்ததுல எந்த டெக்னிக்கை நீங்க முதல்ல ட்ரை பண்ணி பார்க்க போறீங்க? யோசிங்க. அடுத்து நீங்க சந்திக்க போற நபர்கிட்ட இதை உடனே யூஸ் பண்ணி பாருங்க. All the best.